வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பரணி அல்லது பூரம் அல்லது பூராடம் உங்க நட்சத்திரமா, ரிஷபம் அல்லது துலாம் உங்க ராசியா, வெள்ளிக்கிழமை பிறந்தவரா, ஆறு அல்லது பதினைந்து அல்லது இருபத்தி நான்கு ஆங்கில தேதிகளில் பிறந்தவரா, கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க அல்லது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, ரொம்ப நல்லது. இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை ஏழு ரெண்டு ஒன்பது. நாளைக்கு நல்ல நேரம் உண்டா? கிடையாது. எப்படி இருக்க போகிறது இந்த வெள்ளிக்கிழமை இப்போ பார்க்கலாம். நேற்றைக்கு இன்னைக்கும் பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கும், ஒரு தப்பும் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பார்க்கலாம் ராசி பலன் வெள்ளிக்கிழமை. மேஷ ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், மிக பிரமாதம், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஜெயிப்பு, உங்களுடைய துணிச்சல், வேகம் வெற்றி அடையும் நல்ல நாள். அனுகூலமான எண் உங்களுக்கு ஏழு எட்டு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை மஞ்சள். ரிஷபராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. ஓம் ஓம் சுக்கிர தேவியே போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கு, சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம், பொறுமையும் ஜெயிக்கும். நல்ல நாள் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும். அனுகூலமான எண் ஐந்து ஆறு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் மஞ்சள் வெள்ளை. கடகராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு என்ன நல்லா இருக்கு, கலகலான வாழ்க்கை, சந்தோஷம், நல்லா இருக்கு. அனுகூலமான எண் நான்கு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, வாழ்க்கை வளமாகும், சந்தோஷமான நாளாக கட்டாயம் இருக்கும். ரொம்ப ரொம்ப பிரமாதம். மூணு நட்சத்திரக்காரர்களுடைய மனோதிடம் ஜெயிக்கும், தைரியம் ஜெயிக்கும், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க அல்லது தீபம் ஏற்றுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிகிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் பிரம்மதேவரே போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை.
துலா ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். வீண் செலவில்லை, நிம்மதி இருக்கு, சந்தோஷம் அதிகமாகும், நல்லா இருக்கு. பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. கலகறீங்க, சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம், கலகறீங்க, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி இருக்கு, உள் பயம் கிடையாது, நல்லா இருக்கு. அனுகூலமான எண் ஏழு எட்டு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை மஞ்சள். தனுசு ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்போ நீ மகாலட்சுமி நினச்சிக்கோ. ஓம் ஓம் பத்மாவதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். சுக்கிர பகவான் எப்பொழுதுமே அன்னை மகாலட்சுமியினுடைய காலடியில் உட்கார்ந்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார். எனவே ஞாபகம் வச்சுக்கோ. அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம், வாழ்க்கை நல்லா இருக்கு. உங்களுடைய நிதானமும் பிடிவாதமும் ஜெயிக்கும், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். நல்ல நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, திசை தெற்கு வடக்கு, நிறம் மஞ்சள் நீலம். கும்பராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன மந்திரம் சொல்றது? ஓம் ஓம் சரஸ்வதியே போற்றி, சரஸ்வதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம் எல்லா விஷயத்திலையும். அனுகூலமான எண் நான்கு ஆறு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசி நேயர்களே, பிரமாதமான நாளாக ஆரம்பிச்சு பிரச்சனையான நாளாக முடியும். எனவே கவனம். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியோ சிவபெருமானே நினச்சிக்கோங்க. ஓம் ஓம். இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமான எண் நான்கு ஆறு, திசை வடக்கு மேற்கு, நிறம் சிவப்பு வெள்ளை. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை ஏழு ரெண்டு ஒன்பது. நாளைக்கு நல்ல நேரம் கிடையாது. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியும் ரிஷபமாக இருந்தாலோ அல்லது ரிஷபம் துலாமா இருந்தாலோ அல்லது ரிஷபம் தனுசா இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிங்க. ரிஷபம் துலாம் ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வைர மோதிரம் போடுறது நல்லது. போட்டா என்ன விதிமுறை ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுறது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.